சென்னையில் மழை நின்றதை தொடர்ந்து சில இடங்களில் வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த பலரின் சடலங்களும் மீட்கப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து நமது செய்தியாளர் சாரதா அளித்த தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
நான் தற்போது ராயப்பேட்டா பிணவரை வளாகத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கு கடந்த 2-3 நாட்களாக மழை பாதிப்பு காரணமாக 30 சடலங்கள் இங்கு வந்திருப்பதாக பணிபுரியும் பணியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதில் 9 பெண்கள் இருக்கின்றனர். அது தவிர 4 குழந்தைகள், 1 மாத குழந்தை, 3 மாத குழந்தை உட்பட 4 குழந்தைகள் இங்கு இருக்கிறார்கள். 4 குழந்தைகளுமே அடையாளம் காணப்படவில்லை என்று இங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய மியாட் என்கிற தனியார் மருத்துவமனையிலிருந்து 10க்கும் மேற்பட்ட சடலங்கள் இங்கு வந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இன்று காலையிலும் கூட இன்னும் மேலும் சடலங்கள் வருவதாகவும் இவர்கள் கூறுகின்றனர். அந்த மருத்துவமனையில் இறந்திருக்கக்கூடிய ஒருவது உறவினர்கள் நம்மிடையே கூறியது அங்கு இறந்தவர்களுடைய தகவலை இறந்தவர்களின் உறவினர்களுக்கு அவர்கள் தெரிவிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். மழை காரணமாக அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மருத்துவ உபகரணங்கள் எதுவும் வேலை செய்யவில்லை என்றும், மருத்துவர்கள் அங்கு முறையான சிகிச்சை கொடுக்கவில்லை என்றும், அங்கு இருக்கக்கூடிய பார்மசியும் நீரில் முழுவதுமாக மூழ்கி இருப்பதாகவும், மருத்துவமனையே முழுவதுமாக மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கக்கூடிய நிலையில்தான் மருத்துவமனை இருப்பதாகவும், அதனால் அங்கு இறந்தவர்களுடைய உறவினர்களுக்கு கூட அவர்கள் இறந்த தகவலை தெரிவிக்கவில்லை என்றும் அவர்களுடைய உறவினர்கள் நம்மிடையே தெரிவித்திருக்கின்றனர். இன்னும் மேலும் பலர் அந்த மருத்துவமனையில் இறந்திருப்பதாகவும் அந்த தகவல் இன்னும் அவர்களுடைய உறவினர்களுக்கு போய் சேரவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ராயப்பேட்டா பிணவரையில் தற்போது இங்கே கூறியிருக்கக்கூடிய தகவலின்படி மேலும் 10 அல்லது 15 சடலங்கள் மியாட் மருத்துவமனையிலிருந்து தற்போது வந்து கொண்டிருப்பதாகவும் இங்கே தகவல்கள் கூறுகின்றனர். குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை நீரில் மூழ்கி இருப்பதால் அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய சடலங்களும் கூட தற்போது ராயப்பேட்டா மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ராஜீவ்காந்தி ஜிஹெச்சிலும் ஸ்டான்லி மருத்துவமனையிலும் கூட சடலங்கள் உள்ளன. மேலும் சில சடலங்கள் மியாட் மருத்துவமனையில் வருவதாகவும் கூறுகின்றனர். நியூஸ் 7 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரஷ்மி பதியுடன் சாரதா.